ஸ்ரீ மகாபெரியவா அனுகிரகத்தோட போன பதிவில் ஸ்ரீமடத்தில் வெள்ளிக்கிழமையில சதஸ்ன்ற விவாத மேடை நடக்கும். அப்போ நிறைய பண்டிதாள்லாம் வந்து கலந்துப்பா. அதில் கலந்துக்கிற எல்லா பண்டிதாளுக்குமே பெரியவா 100 ரூபாய் சன்மானம் கொடுப்பா. ஒரு முறை ஒரு ஐயங்கார் சுவாமிகள் சின்ன காஞ்சிபுரத்துலேருந்து அந்த சதஸ்க்கு வந்திருந்தார். சதஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பெரியவா அவருக்கு 100 ரூபாய் சன்மானம் கொடுத்தார். ஆனால் அவருக்கு அதில் திருப்தி இல்லை. அந்த இடத்துல பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு வக்கீல் வந்திருந்தார். தன் மனசுல இருக்கிற எண்ணங்கள் எதையுமே பெரியவா கிட்ட சொல்லாம அந்த ஐயங்கார் சுவாமிகள் கிளம்பி போயிட்டார். வக்கீல் தன் மனசுல இருக்கிற ஏதோ ஒரு விண்ணப்பத்தை பெரியவா கிட்ட சொல்றதுக்கு ஆரம்பிக்கும் போது சித்த நாள் இருங்கோ அப்படின்னு பெரியவா சொல்லிட்டு தன்கிட்ட இருந்த ஒரு சிஷ்யனை கூப்பிட்டு ஐயங்கார் சுவாமிகளை அழைச்சிண்டு வர சொன்னார். இது வரைக்கும் போன பதிவுல பார்த்தோம். பெரியவா வக்கீலை எதுக்கு வெயிட் பண்ண சொன்னார், அந்த ஐயங்கார் சுவாமிகளை திரும்ப எதுக்கு அழைச்சிட்டு வர சொன்னார், அங்க என்ன நடக்க போறது அப்படின்றத இனிமே தான் தெரிஞ்சுக்க போறோம். வக்கீல் கிட்ட சித்த நாள் இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி இருந்த ஒரு சிஷ்யனை கூப்பிட்டா பெரியவா. அந்த சிஷ்யன் வேக வேகமா வந்து பெரியவா முன்னாடி வாய் பொத்தி பவ்யமா நின்னான். அவர் சொல்ல போற உத்தரவுக்காக காத்துட்டு இருந்தான். பெரியவா பேச ஆரம்பிச்சா. சின்ன காஞ்சிபுரத்துலேருந்து இப்ப வந்துட்டு போனாரே ஒரு ஐயங்கார் சுவாமிகள், நீ பார்த்துருப்பியே, அவர் வெளியில தான் இருப்பார். இல்லைன்னா மண்டபம் பஸ் ஸ்டாண்டில் போய் பாரு, பஸ்ல உட்காந்துட்டு இருப்பார். போய் நான் கூப்பிட்டேன்னு சட்டுன்னு அழைச்சிட்டு வா அப்படின்னு பெரியவா உத்தரவு கொடுத்தா. உத்தரவு வந்து அடுத்த நிமிஷம் ரெக்க கட்டி பறந்தான் அந்த சிஷ்யன். மடத்து வாசல்ல பரபரன்னு தேடினான். ஐயங்கார் சுவாமிகள் அங்க இல்லை. உடனே பெரியவா சொன்னபடி கங்கை கொண்டான் மண்டபத்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தான். அங்க சின்ன காஞ்சிபுரம் போறதுக்கு ஒரு பஸ் ரெடியா நின்றுட்டு இருந்தது. கண்டக்டர் டிக்கெட்லாம் கொடுத்துட்டு இருந்தார். விறுவிறுன்னு அந்த பஸ்ல ஏறி அங்க இருந்த பயணிகளை பார்வையால அப்படியே தொழாவினான். ஜன்னலோரத்து இருக்கையில அந்த ஐயங்கார் சுவாமிகள் அங்க உட்காந்துட்டு இருந்தார். அவர்கிட்ட போய் பெரியவா உங்களை உடனே அழைச்சிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொன்னான். இந்த விஷயத்த கொஞ்சமே எதிர்பார்க்காத ஐயங்கார் சுவாமிகள் விஷயம் என்னன்னே தெரியாம, ஏ அம்பி, 30 காசு கொடுத்து சின்ன காஞ்சிபுரத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டேன், நான் இப்ப இறங்கி வந்தா இந்த 30 காசு வீணா போயிடுமேடா அப்படின்னு சொன்னார். சிஷ்யனுக்கு சுரீர்னு கோபம் வந்துடுது. அது என்னமோ தெரியாது, உங்களை கூட்டிட்டு வரணும்னு பெரியவா எனக்கு உத்தரவு போட்டிருக்கா, அவா உத்தரவை என்னால மீற முடியாது, அந்த 30 காசு டிக்கெட்டை கீழ்ச்சி போடுங்கோ, கையோட உங்களுக்கு 30 காசை நான் வேணா கொடுத்துடுறேன் அப்படின்னு அடமா பேசிட்டு இருக்கிறத பார்த்தார் ஐயங்கார் சுவாமிகள்.
நடந்துட்டு இருக்க இந்த சம்பாஷணையை பார்த்த அந்த கண்டக்டர், ஐயங்கார் சுவாமிகளே, அந்த டிக்கெட்டை என்கிட்ட கொடு, 30 காசு நான் தரேன். மடத்து சாமி கூப்பிடுதுன்னு தம்பி எவ்வளோ அடம் பண்றான், ஏதாவது முக்கியமான விஷயமா தான் இருக்கும், போய் தான் பாரேன். அவன் அவன் தவன் இருந்து அவரை பார்க்கறதுக்காக எங்கிருந்தோ வரா, பெரியவா கூப்பிட்டா போவியா அப்படின்னு சிடு சிடுன்னு சொல்ல வேட்டியில சுருட்டி வச்சிருந்த கசங்கலான டிக்கெட்டை கண்டக்டர் கிட்ட கொடுத்துட்டு 30 காசு வாங்கிண்டு கீழே இறங்கினார் ஐயங்கார் சுவாமிகள். மகா பெரிவாளோட உத்தரவை நம்ம பூர்த்தி பண்ணிட்டோம் அப்படின்ற தோரணையில மடத்துக்குள்ள கம்பீரமா ஐயங்கார் சுவாமிகளோட நுழைஞ்சான் அந்த சிஷ்யன். அதுக்குள்ள பெரியவாளை சுத்தி ஏகத்துக்கும் கூட்டம் சேர்ந்திருந்தது. உள்ளே நுழைஞ்ச இந்த ரெண்டு பேரையுமே தன்னோட இருப்பிடத்திலேருந்தே பார்த்துட்டா பெரியவா. பெரியவா ஐயங்கார் சுவாமிகளை பார்த்து கேட்கறா, என்ன ஐயங்கார் சுவாமிகளே, கண்டக்டர் கிட்ட இருந்து 30 காசு வாங்காம பஸ்ஸை விட்டு நீர் இறங்க மாட்டீராக்கும் அப்படின்னு கேட்டுட்டு கலகலன்னு சிரிச்சா. ஐயங்கார் சுவாமிகள் அதிர்ந்து போனார். ஆனா இந்த சிஷ்யன் சாதுவா நின்னுட்டு இருந்தான். ஏன்னா இது மாதிரி அனுபவங்களை அவன் நிறைய பார்த்துருக்கான். இவாளை சுத்தி இருந்த யாருக்குமே இந்த சம்பாஷணையோட விவரமே புரியல, என்ன நடக்கிறது இங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தா. சென்னையிலேருந்து வந்த வக்கீல் ஆசாமி இன்னும் அங்கே தான் இருக்கார். அவர் மறுபடியும் பெரியவா கிட்ட, பெரியவா ஒரு விண்ணப்பம் அப்படின்னு ஆரம்பிச்சார். சித்த இருங்கோ, உங்க விஷயத்துக்கு தான் வரேன் அப்படின்னு சுவாமிகள் ஐயங்கார வக்கீலுக்கு அறிமுகப்படுத்தி அவர் பக்கத்துல உட்கார வச்சார். அதுக்கப்புறம் வக்கீல் கிட்ட, வக்கீல் சார், இந்த ஐயங்கார் சுவாமிகளோட அட்ரஸை கேட்டு கொஞ்சம் தெளிவாக குறிச்சுக்குங்கோ அப்படின்னு சொன்னார். வக்கீலுக்கு ஒண்ணுமே புரியல. இவரோட அட்ரஸை நம்ம ஏன் குறிச்சு வச்சுக்கணும்? எதுவுமே கேட்காம கையில இருந்த ஒரு நோட்டுல ஐயங்காரோட அட்ரஸை தெளிவா குறிச்சிண்டார். இதுக்கப்புறம் பெரியவா ஐயங்கார் சுவாமிகளை பார்த்து, ஐயங்கார் சுவாமிகளே, நீர் வந்த வேலை முடிஞ்சது, நீர் புறப்படலாம். அடுத்த பஸ்ஸு மண்டபம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுத்து. அந்த கண்டக்டர்கிட்ட ரிட்டர்ன் பண்ணேளே அந்த 30 காசுலேயே இப்போ வேற டிக்கெட் வாங்கின்றங்கோ அப்படின்னு சொல்லி அந்த மண்டபமே அதிர்றா மாதிரி பலமா சிரிச்சா பெரியவா. ஐயங்கார் சுவாமிகள் குழம்பிட்டார். 30 காசுக்கு இந்த சிஷ்யன்கிட்ட நான் தகராறு பண்ணது பெரியவாளுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற ஒரு சந்தேகம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் பெரியவா எதுக்காக அந்த வக்கீல் கிட்ட என்னோட விலாசத்தை சொல்ல சொன்னார்? அவர் யாரு? ஒருவேளை அவாத்துல ஏதாவது கல்யாணம் நடக்க போறதா, எனக்கு பத்திரிக்கை ஏதாவது கொடுக்க போறாளா அப்படின்னு ஒண்ணுமே புரியாம குழம்பி தவிச்சபடி மடத்தை விட்டு வெளியே வந்து மண்டபம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தார். அந்த இடத்துல இவருக்காகவே காத்திருந்த மாதிரி சின்ன காஞ்சிபுரத்துக்கு ஒரு பஸ் இருந்தது. அதுல ஏறி சின்ன காஞ்சிபுரத்துக்கு கிளம்பிட்டார். ஐயங்கார் சுவாமிகள் இப்போ சின்ன காஞ்சிபுரம் போகட்டும், மடத்துல என்ன நடக்கிறதுன்னு நம்ம மடத்துல போய் பார்ப்போமா?
சின்ன காஞ்சிபுரத்து ஐயங்கார் சுவாமிகளோட முகவரிய மகா பெரியவா சொன்னபடி தங்கிட்ட இருக்க குறிப்பேட்டில் வக்கீல் குறிச்சுண்டார். அதுக்கப்புறம் மறுபடியும் பெரியவா கிட்ட, பெரியவா ஒரு சின்ன விண்ணப்பம், நானும் இதோட 3 முறை இதை பேச்ச ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்னு தெளிவான குரல்ல சொல்றதுக்கு இழுத்தார். உடனே பெரியவா, உன்னோட விண்ணப்பம் தான்ப்பா இப்ப பூர்த்தி ஆயின்னு இருக்கு, அதான் முடிஞ்சிடுதே அப்படின்னு சொன்னான். வக்கீலுக்கு ஒண்ணுமே புரியல. இல்ல பெரியவா, என்னோட விண்ணப்பத்தை நான் இன்னும் சொல்லவே ஆரம்பிக்கலையே அப்படின்னு தயங்கினார். பதில் சொல்றா பெரியவா, உன்னோட விண்ணப்பம் என்ன? கஷ்டப்படுற வேதம் படிச்ச ஒரு பிராமணனுக்கு மாசா மாசம் ஏதோ பணம் அனுப்பணும்னு ஆசைப்படுற, அதானே அப்படின்னு புருவத்தை சுருக்கிண்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்டா பெரியவா. வக்கீலுக்கு பேச்சே வரல. ஆமாம் பெரியவா, அதேதான் அதேதான் அப்படின்னு சொன்னார். இப்ப குறிச்சிண்டியே ஒரு அட்ரஸ், அதான்ப்பா இந்த சின்ன காஞ்சிபுரத்து ஐயங்கார் சுவாமிகள், நீ தேடுற ஆள் அவர்தான். இப்ப நீ என்ன தெரியுமா பண்ண போற அப்படின்னா பெரியவா. பெரியவா சொல்லணும், நான் கேட்டுக்கணும் அப்படின்னு பவ்யமா பதில் சொன்னார் வக்கீல். இந்த மாசத்துலேருந்து ஒரு 250 ரூபாய அந்த ஐயங்கார் சுவாமிகள் அட்ரஸுக்கு மணி ஆர்டர் பண்ணிடு. ஒரு மாசம் கூட தவறப்படாது. ஏன்னா 4 மாசம் வந்துட்டு 5வது மாசம் பணம் வரலன்னா ஐயங்கார் சுவாமிகள் என்னண்ட வந்து சும்மா மடத்து பக்கம் வந்தேன் பெரியவா அப்படின்னு தலைய சொரிஞ்சுன்னு இருப்பார். பாவம் நல்ல மனுஷன், காசுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறார் அவ்வளோதான் அப்படின்னு முடிச்சா பெரியவா. பெரியவா உத்தரவுப்படி தொடர்ந்து அவருக்கு பணம் அனுப்பிடுறேன், இதுக்காக தான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன சென்னை வக்கீல் குடும்பம் குடும்ப சமேதரா பெரியவாளோட திருப்பாதங்களை விழுந்து வணங்கி பெரியவா கிட்ட உத்தரவு வாங்கிண்டு சென்னைக்கே திரும்ப புறப்பட்டா. இதுக்கப்புறம் எல்லா மாதங்களுமே ஐயங்கார் சுவாமிகளுக்கு மணி ஆர்டர் சரியா வந்துட்டுருக்கா அப்படின்னு மடத்து ஊழியர்களை விட்டு பார்க்க சொல்லி திருப்தி அடைஞ்சார் அந்த பரபிரம்மம். இதுக்கு மேலேயும் பெரியவாளோட ஒரு அனுகிரகத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணுமா என்ன? யார் மனசுல என்ன இருக்கு அப்படின்றத சொல்லாமே புரிஞ்சுண்டு அதை நடத்தி வைக்கிறவா மகா பெரியவா. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.